ஆனால் இதை வைத்து நேற்று இருந்து ஐசியூவில் இருக்கிறார், ஐசியூவில் முதல் வார்டில் இருக்கிறார், ஐசியூவில் கடைசி வார்டில் இருக்கிறாரு, அவரை பார்க்க கிரிட்டிக்கல் பொசிஷனு அப்படி இப்படின்னு தொடர்ந்து இதுதான் சாக்குன்னு வன்மத்தை வந்து வட்டி கணக்கில் வந்து கொட்டிட்டாங்க.
ஓகேண்ணா. இதில் வந்து சில பேர் வந்து ஒரு மனுஷன் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறதையே படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாருன்னு சொல்கிற ஒரு போக்கை எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து மனசாட்சி இல்லாத ஒரு தனம். அப்படிதான் அவங்க பேசக்கூடியவர்களுடைய எண்ணம் அப்படி இருக்குது. 50 வருஷத்தில் அவர் பண்ண சாதனை, நீங்கள் மற்ற விஷயங்களில் அவர் மேலே விமர்சனம் வைங்க, அதெல்லாம் விட்டுருங்க. அவருடைய சாதனை யாரும் நெருங்க முடியல. 72 வயசில் யார் சூப்பர் ஸ்டாராக இருக்கா? 72 வயசில் யார் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க? 72 வயசில் இத்தனை ப்ரொடியூசர் யார் காத்து கிடக்கா? அவருடைய வசூல் இன்றைக்கி யாரும் முறியடிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி உயரத்தில் நிற்கிறார். அது மட்டும் இல்லாமல் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவருக்கு யாருமே பகையாளியே கிடையாது. அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக இவ்வளோ ஒரு கேவலமான வேலையை வந்து செய்கிறதுக்கு அவர்னா சாதாரண மற்ற மாதிரி படத்துக்காக செய்யக்கூடியவரா? அவர் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டாரு. புகழ், பேர், பணம் எல்லாம் பார்த்துட்டாரு. ஒரு படம் ஓட வைக்கிறதுக்காக இது மாதிரியான ஒரு வேலையை செய்கிறாருன்ற சொல்கிறவங்க தான் ஒரு கேவலமான ஆட்களாக நானும் பார்க்குறேன். இல்லை, அந்த இடத்தை வந்து 50 வருஷமாக தக்க வச்சிருக்காருல்ல, அந்த காண்டு தான். வேற என்ன, 50 வருஷமாக அந்த இடத்துக்கு பக்கத்துல யாரும் போக முடியல. பிஸ்னஸாக இருக்கட்டும், ஓப்பனிங்காக இருக்கட்டும், அவருக்கு உண்டான அந்த இடத்த 50 வருஷமாக ஒரு மனுஷன் வச்சிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது.
காலையிலேருந்து ஒரே பரபரப்பு, ரஜினி சார் அப்போலோ ஆஸ்பத்திரியில் அனுமதி அப்படின்னு. என்ன சார் நடக்குது?
இல்லை, அவர் கூலி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வைசாக்கில் எடுத்திருக்கிறாரு. அப்போ அவர் மழையில் நனைகிற மாதிரியான காட்சிகள் எடுத்திருக்காங்க போல். அது லைட்டாக ஃபீவராக வந்திருக்கு. அதனால் அவர் ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு சென்னை வந்திருக்காரு. சென்னையில் வந்து நேற்று ஈவினிங் கூட அவர் எஸ்பி முத்துராமன் சாருடைய ஒரு நிகழ்ச்சி அதுக்கு ஒன்று ஏவிஎம் வந்துட்டு போயிருக்காரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு வீட்டுக்கு போன பிறகு அவர் ரொம்ப அவர் மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கு, டைஜஷன் ஆகாமல் இருந்திருக்கு, ஒரு கேஸ்ட்ரிக் அந்த மாதிரி இருக்கும்னு விட்டுருக்காங்க போல். நைட்டு லைட்டாக ஒரு ஜஸ்ட் பெயின் வந்திருக்கு. இந்த எல்லாமே வந்து நான் காலையிலேயே சொல்கிறேனே, பலதரப்பட்ட தகவலை அவங்க இஷ்டத்துக்கு அள்ளி எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வந்து லைட்டாக ஒரு ஜஸ்ட் பெயின் வந்திருக்கு, அதனால் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க. ஆஞ்சியோ டெஸ்ட் எடுத்துருக்குறாங்க அப்போலோவில். ஆஞ்சியோ டெஸ்ட் எடுத்து பார்த்ததில் ஹார்ட்டில் பிளாக் இருந்திருக்கு. அதுக்கு வந்து ஆஞ்சியோ பிளாஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஸ்டண்ட் வச்சுருக்காங்க. இப்போ அப்போலோ கொடுத்த அறிக்கை தான். நான் காலையிலேயே 2-3 இடத்துல இதை பற்றி பேசியிருந்தேன், ட்விட்டும் போட்டிருந்தேன். அதனால் அவர் சாய் சதீஷ் அப்படின்ற ஒரு பெரிய கார்டியாலஜிஸ்ட் அப்போலோ இருக்கக்கூடிய அவர் தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு. நேற்று நைட் இருந்து அவர் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு. அவருடைய கண்காணிப்பில் தான் இருக்கிறாரு. அது வந்து நான் சர்ஜிக்கல், அதாவது ஓப்பன் பண்ணி பண்ணுறது கிடையாது. அது வந்து எண்டோஸ்கோபி மாதிரி, அதாவது ஒரு கேமரா மாதிரி உள்ளே விட்டு அதை வந்து அந்த பிளாக் இருக்கிற இடத்துல வந்து பஸ் பண்ணி அதை வந்து ஒரு ஸ்டட்டு மாதிரி போடுவாங்க. திருப்பி ஒரு 40 நாள் 60 நாள் கழிச்சு அந்த ஸ்டட்டை எடுத்துருவாங்க. இதுதான் அந்த ப்ரொசீஜர். இதுதான் அவருக்கு பண்ணியிருக்கு. இதுக்கு மேஜராக அனஸ்தீசியா கூட கொடுக்க மாட்டாங்க, மைல்டு அனஸ்தீசியா கொடுப்பாங்க, ஹாஃப் அன் ஹவரில் எந்திரிச்சிற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு ஃபுல் ஏன்னா வயசு ஏற்கனவே இருக்கக்கூடிய சில ப்ராப்ளம்னால ஃபுல் செக்கப் பண்ணிட்டாங்க. ஃபுல் செக்கப் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிஞ்சு இப்போ நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டு அவர் இன்னைக்கு காலையிலேயே நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொடுத்த ரிப்போர்ட் அதான். 2 டேஸில் அவர் வந்து வீட்டுக்கு போகலாம், நார்மலாக இருக்கலாம், மற்றபடி எப்பயும் போல் ஆக்டிவாக இருக்கலாங்கிறது தான் இப்போ உள்ள அவருடைய பாடி கண்டிஷன். அப்போ ஒரு மைல்டு ஒரு அட்டாக் இருந்திருக்கு, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இதை வைத்து நேற்று இருந்து ஐசியூவில் இருக்கிறார், ஐசியூவில் முதல் வார்டில் இருக்கிறார், ஐசியூவில் கடைசி வார்டில் இருக்கிறாரு, அவரை பார்க்க கிரிட்டிக்கல் பொசிஷனு அப்படி இப்படின்னு தொடர்ந்து இதுதான் சாக்குன்னு வன்மத்தை வந்து வண்டி கணக்கில் வந்து கொட்டிட்டாங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி அப்போலோ ஹாஸ்பிட்டல் ரொம்ப தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்கு. 2 டேஸில் வீட்டுக்கு போயிடலாம் அவர் அப்படின்றாங்க. 2 டேஸுங்கிறது 3 டேஸ் அந்த மாதிரி கூட ஆகலாம். ஒன்று அவங்க வந்து ஒரு ஸ்டடி பண்ணிட்டு தான், ஆனால் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாலுமே ஒரு ஸ்டடி பண்ணுறதுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அடுத்து ஏதாவது அவருக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணுதா அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு மெத்தட் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இவர் இப்போ ரெஸ்ட்டில் இருக்கிறாரு. 2 நாளில் வீட்டுக்கு வந்துடுவார். இதுதான் நடந்த விஷயம். இதை தான் நைட்டு இருந்து ஒரு பரபரப்பான ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக, ஒரு பிரேக்கிங் நியூஸாக பல கோணங்களில் அந்த செய்தியை போட்டுட்ருக்குறாங்க. நார்மலாக வந்து அநேகமாக வந்து ட்ரெய்லர் லான்ச் நடக்க போகுது 2ஆம் தேதி நாளைக்கு. நாளைக்கு விட்டுட்டு அது ட்ரெய்லர் லான்ச் ஆன பிறகு அதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவார், இல்லாட்டி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரசிகர்கள்ட்ட கண்டிப்பாக பேசுவார்.
அடி வயிற்றுல ஏதோ ஒரு ரத்த கட்டி இதெல்லாம் சொன்னாங்க.
இது யார் சொன்னாங்க, யார் கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. நீங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொடுத்த ரிப்போர்ட்டில் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அந்த ரிப்போர்ட்டை கூட நாம் பேசுகிறப்ப நீங்கள் ஏதாவது ஸ்கேன் பண்ணி போடுங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவருக்கு பிளட்டு கிளாட் ஆகிருக்கு இந்த ஹார்ட்டுக்கு போகிற இதில். அது வந்து எல்லாருக்குமே வயசானவங்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதுதான் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தான் ஸ்டண்ட் போட்டிருக்காங்க. அடிவகத்தில் கட்டி இருந்திருக்கு, குடலில் வந்து ரொம்ப ஒரு பிளட் கிளாட் ஆகுது அப்படின்னு நிறைய ஆளாளுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ பேசுகிறதுமே அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வச்சு தான் பேசுகிறோம். டாக்டர் ஆத்தரைஸ்டாக கொடுத்த ரிப்போர்ட்டு தான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஹார்ட்டில் கொஞ்சம் அந்த வயசுக்கு தக்கன உள்ள வரக்கூடிய பிரச்சனை இருந்திருக்கு, அது சரி செய்யப்பட்டு விட்டார்.
ஓகேண்ணா. இதில் வந்து சில பேர் வந்து ஒரு மனுஷன் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறதையே படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாருன்னு சொல்கிற ஒரு போக்கை எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து மனசாட்சி இல்லாத ஒரு தனம். அப்படிதான் அவங்க பேசக்கூடியவர்களுடைய எண்ணம் அப்படி இருக்குது. பேசக்கூடியவர்கள் வந்து ஒரு 72 வயது நபர் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் 50 வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. அவருடைய சாதனை என்ன? அவர் பிஸ்னஸ் யாரும் பீட் பண்ண முடியல. அவருக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது, தயாரிப்பாளர் இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. எல்லாவற்றையும் காட்டிலும் உங்கள் வயசு, அவருடைய அனுபவம், அவருடைய திறமை, அவருடைய சாதனை, 50 வருஷத்தில் அவர் பண்ண சாதனை, நீங்கள் மற்ற விஷயங்களில் அவர் மேலே விமர்சனம் வைங்க, அதெல்லாம் விட்டுருங்க. அவருடைய சாதனை யாரும் நெருங்க முடியல. 72 வயசில் யார் சூப்பர் ஸ்டாராக இருக்கா? 72 வயசில் யார் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறா? 72 வயசில் இத்தனை ப்ரொடியூசர் யார் காத்து கிடக்கா? அவருடைய வசூல் இன்றைக்கி யாரும் முறியடிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி உயரத்தில் நிற்கிறார். அது மட்டும் இல்லாமல் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவருக்கு யாருமே பகையாளியே கிடையாது. ஒரு புதுப்படம் வந்துட்டு புதுசாக ஒரு பையன் நடிச்சிட்டான் கூட அவனை கூப்பிட்டு பாராட்டி அவனை வந்து கொண்டாடுற தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய விஷயம். அது யாருக்கு வரும்? அதனால தான் இன்றைக்கும் அந்த உயரத்தில் இருக்கார். இதெல்லாம் கூட பொறுக்காமல் அவர் படத்துக்கு எதுக்கு ப்ரொமோஷனு? இந்த பாட்டு, ஒரே ஒரு பாட்டு வந்து அந்த படத்தை எங்கேயோ தூக்கி போய் நிப்பாட்டிடுச்சு. ப்ரீ புக்கிங் மட்டும் ஓவர்சீஸில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய்க்கு மேலே ப்ரீ புக்கிங் ஒரே நாளில் 4000 டிக்கெட்டு வந்து யூஎஸில் விற்றுருக்கு. அமெரிக்காவில் மட்டும் ஓப்பன் பண்ண ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ண ஒரே நாளில் 4000 டிக்கெட்ஸ் விற்றுருக்கு யூஎஸில் மட்டும். இனி இல்லாமல் யூஎஸ் இல்லாமல் யூகே இருக்குது, கனடா இருக்குது, ஃப்ரான்ஸ் இருக்குது, ஜெர்மன் இருக்குது, சிங்கப்பூர், மலேசியா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது. இப்படி உலகம் முழுக்க ஓவர்சீஸ் கலெக்ஷன் மட்டுமே ப்ரீ புக்கிங் 10 கோடி ரூபாய்க்கு மேலே வருன்றாங்க இப்போ உள்ள சுச்சுவேஷன். அப்படி ஒரு பெரிய புக்கிங் போயிட்டு இருக்கு. பாட்டு பெரிய ஹிட்டு, ப்ரீவியூன்னு போட்டது அதுவும் பெருசாக ரீச் ஆயிருச்சு. அடுத்த ஒரு ட்ரெய்லர் வரப்போது, அதுக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக இவ்வளோ ஒரு கேவலமான வேலையை வந்து செய்கிறதுக்கு அவர்னா சாதாரண மற்ற மாதிரி படத்துக்காக செய்யக்கூடியவரா? அவர் எல்லா விஷயத்தையும் பார்த்தாரு. புகழ், பேர், பணம் எல்லாம் பார்த்துட்டாரு. ஒரு படம் ஓட வைக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்கிறாருன்ற சொல்கிறவங்க தான் ஒரு கேவலமான ஆட்களாக நானும் பார்க்குறேன்.
அவர் டெடிகேஷன் லெவலை எப்படி பார்க்குறீங்கன்னா, கண்டிப்பாக இதுக்கப்புறம் டக்குன்னு ஷூட்டிங் தான் போவார். இந்த டெடிகேஷன் எப்படி பார்க்குறீங்க?
இது எல்லாரும் கற்றுக்கிற விஷயம். அந்த சினிமா, not only cinema, cinema விட்டுருங்க, அவருடைய உழைப்பு, இந்த 70 வயசு 72 வயசில் அவருடைய உழைப்பு, அவருடைய சின்சியாரிட்டி, அந்த வேகம், இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாடம். நீங்கள் எந்த தொழிலில் வேணாலும் இருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். நீங்கள் ஐடியில் இருங்க, வேறு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருங்க, தொழில் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் அவருடைய சின்சியாரிட்டி இருக்குல்ல, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எந்த இருக்கு அதில் நீங்கள் ஃபுல் கான்ஃபிடண்ட்டாக கடுமையாக உழைச்சிங்கன்னா இந்த உயரத்துக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அவர் ஷூட்டிங் முடிஞ்சாலும் ஷூட்டிங் தான் போகிறார். அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருப்பார். இன்றைக்கி அவ்வளோ எனர்ஜியாக அவ்வளோ சுறுசுறுப்பாக தன்னை வச்சுக்கிறார். அவர் வந்து உடல் தான் வந்து வயதாக இருக்கே தவிர உள்ளம் வந்து அவருக்கு எங்கே தான் வச்சுக்கிறார். அதனால அந்த யங் கூட்டத்தோடையே அவர் பழகுறாரு, அந்த டீமோடையே இருக்கிறாரு, அவங்களுக்கு ஈக்குவலாக வேலை செய்கிறாரு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அது அடுத்தடுத்த தலைமுறைகள் அதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கணும். எப்படி சுறுசுறுப்பாக இருக்கார், டெடிக்கேட்டடாக இருக்கார், உண்மையாக இருக்கார். அன்றைக்கி மேடையில் பேசுகிறாரு, என்னை நம்பி படம் போட்டிருக்கிற ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் வந்து நஷ்டமாயிடக்கூடாது, ஏன் நஷ்டமானா இவருக்கு என்னன்னு போயிடலாமே. நம்மளை நம்பி ஒருத்தர் வராரு, அவர் நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற அந்த தொழில் மேல் உள்ள ஒரு பக்தி. அதனால தான் அவர் இன்னைக்கு இந்த அளவுக்கு நிற்கிறார்.
கிட்டத்தட்ட ஒரு 72 73 வயசு கிட்ட அவருக்கு வந்துருச்சு. இந்த வயசுல அவரை வந்து போட்டியா நினைச்சு இன்னும் அவர் மேல அந்த வன்மத்தை வந்து சொல்லி அவரை இன்னும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த இடத்தை வந்து 50 வருஷமாக தக்க வச்சிருக்காருல்ல, அந்த காண்டு தான். வேற என்ன, 50 வருஷமாக அந்த இடத்துக்கு பக்கத்துல யாரும் போக முடியல. பிஸ்னஸாக இருக்கட்டும், ஓப்பனிங்காக இருக்கட்டும், அவருக்கு உண்டான அந்த இடத்த 50 வருஷமாக ஒரு மனுஷன் வச்சிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுவே பெரிய ரெக்கார்டு அது.
இந்த வயசுல டான்ஸ் பண்றாரு.
இந்த வயசில் டான்ஸ் பண்ணுறாரு, அடுத்த இளம் தலைமுறை இயக்கு நடிகர்களுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குறாரு. அந்த அது எல்லாத்தையும் காட்டிலும் ஒரு 50 வருஷம் ஒரு இடத்த ஒரு ஆள் தக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அதுவும் ரொம்ப ஒரு போட்டியான ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில், ஒரு போட்டி பொறாமைகள் நிறைஞ்ச ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் 50 வருஷமாக ஒரு இடத்தை தனக்கு உண்டான அந்த இடத்த அப்படியே ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துருக்காருல்ல, அது அவரை வந்து ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிற போது அது உங்களுக்கு சிலருக்கு வந்து என்னடா இவரை வந்து இது பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு வந்து அவருடைய டெடிகேஷன், அவருடைய உழைப்பு தான்.
அப்போலோ ஆஸ்பத்திரினாலே கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருது ஜென்ரலாகவே. ஸோ
இல்லை, இப்போ 2020 அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணார். கொரோனா டைம் உச்சத்தில் இருக்கப்போ ஒரு சின்ன ஒரு இதே மாதிரியான ஒரு சின்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு. அவர் 2-3 நாள் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டார் தெரியும். அதே மாதிரி அஜித் அப்போலோவில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். அப்போலோன்றதுனால ஒரு சிலருக்கு அந்த மாதிரி நடந்ததுனால எல்லாருக்கும் இப்படி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நார்மல் ஆகிட்டாரே, நார்மல் ஆகிட்டார். 2 நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ண போகிறாங்க. ஒரு சிலருக்கு அப்படி நடந்ததுனால அதை அப்படி சொல்கிறாங்க. அப்படி
அவர் எனர்ஜி எப்படி பார்க்குறேன்னா, இந்த வயசுல இன்னும் துடிப்பாக இயங்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ மறுபடியும் ஒரு எண்டே இல்லாமல் போயிட்டு இருக்காரு.
இல்லை, இனி கொஞ்சம் வந்து உடலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா லைன் அப் வரிசையாக வச்சுருக்காரு. ஒரு பக்கம் vettaiyan ரிலீஸு, ப்ரொமோஷனு, இந்த பக்கம் கூலி ஷூட்டிங்கு, இந்த பக்கம் ஜெயிலர் 2, வரிசையாக line up, audio launch, friends யாராவது கூப்பிட்டா நான் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒரு பரபரப்பாக என்கேஜாக இருக்கார்.
ஜெயிலர் 2.
அதை கொஞ்சம் குறைத்து உடலை கொஞ்சம் பார்த்துக்கிறோம். ஏன்னா அவர் இளமையாக தான் இருக்கிறாரு, மனசு உடல் ஒத்துழைக்கணுமே. எல்லாருக்கும் அந்த உடலை வந்து நம்ம சொல்கிற மாதிரி உடம்பு கேட்காதே. அவர் ஓடணும்னு தான் சொல்கிறாரு, பறக்கணும்னு தான் சொல்கிறாரு, காலையில் night day and night shoot பண்ணணும்னு ஆசைப்பட்றாரு. எல்லாருக்கும் அந்த நம்மளுக்கும் அந்த 70 வயசு 60 வயசு ஆச்சுன்னா அந்த உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது, என்ன செய்ய முடியும்? அப்போ நம்ம அதுக்கு நம்ம உடம்புக்கு தக்க நம்மளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஆனால் அவர் அப்படி இருக்க மாட்டேங்கிறார். அந்த அந்த பரபரப்போடையே இருக்கணும் அப்படின்னு சமீபகாலம் இன்னொரு செய்தி பரப்பி விடுறாங்க. அவங்க ஒய்ஃபு தான் வந்து அவரை வந்து எல்லாம் படத்தில் நடிக்க வைக்கிறாங்க, அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு. அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஏன் நடிக்க போகிறாரு? அவர் இல்லைன்னு சொன்னாங்கன்னா யார் கேட்க போகிறா, கம்பல் பண்ண போகிறா? அவர் தன்னை வந்து எப்பயுமே ஒரு பிரிஸ்காக, ஒரு என்கேஜாக, ஒரு பெரிய இளைஞர் கூட்டத்தோடு இருக்கணும், அப்படி ஒரு பிரிஸ்காக இருக்கணும், இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கணும், உட்காந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஆட்கள் வந்து வேலை இல்லாமல் தான் சிக்காயிருவாங்க, வீட்டில் உட்காந்தா தான் சிக்காயிருவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் பரபரப்பாக ஓடி ஆடிக்கிட்டு இருக்கிறவங்களை கொண்டு போய் நீங்கள் உட்கார வச்சிங்கனாலே அவங்க சிக்காயிருவாங்க. அதனால அவர் உட்காந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னை என்கேஜாகவே வச்சிருக்காரு. பணத்துக்கு அவர் பார்க்காத பணம், பேர், புகழ் எல்லாம் பண்ணிட்டா இனி சம்பாதிச்சு என்ன செய்ய போறாரு? ஆனால் நம்ம வந்து என்கேஜாக இருக்கணும்.
ஏதாவது ஒரு விஷயத்தில் அவன் பரபரப்பாக இயங்கிக்கிட்டே இருக்கணும். இயங்காமல் இருந்தோம்னா வண்டி ஓடாத வண்டி எப்படி ஆயிரும், அந்த மாதிரி ஆயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறார். பணத்துக்காகங்கிறதெல்லாம் அவர் ரெண்டாவது மூணாவது பக்கமாக தான் கூட தன்னையை வந்து எப்பயுமே எங்கேஜாக இருக்கணும்னு நினைக்கிறார்.
இந்த ஏஜ்லேயும் வந்து நல்லா பேர் எடுத்த படங்கள் எல்லாத்தையும் பார்க்குறாரு, அவங்கள கூப்பிட்டு பாராட்டுறாரு, அவங்கள கூப்பிட்டு சால்வை அணிவிக்கிறாரு, எல்லா படத்தையும் பார்த்து ஒரு விமர்சனம் கொடுக்குறாரு. தன்னால சம்மந்தமே இல்லாத படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட ஃபங்க்ஷன் போறாரு, முத்துராமன் நீங்க சொன்ன மாதிரி அவர் ஃபங்க்ஷன் போறாரு, அடுத்து மீனா ஒரு ஃபங்க்ஷன் வச்சா அங்கே போறாரு, அப்புறம் தேவா ஒரு ஃபங்க்ஷன் வச்சா அங்கே போறாரு. ஸோ வந்து அடுத்தடுத்து ஃபங்க்ஷன்ல பிஸியா இருக்காரு, ப்ரொமோஷன்ல பிஸியா இருக்காரு, மூவில ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு. ஸோ இந்த ஏஜ்ல இந்த ஓட்டத்தை வந்து எப்படி சொல்றது?
இனி உடல் சூழ்நிலையை பார்த்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காரு, ரொம்ப அவர் மனசு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கு. ஆனால் உடல் ஒத்துழைக்கணும்ல. இனி கொஞ்சம் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாமல் ரொம்ப செட்டிலான, எனக்கு தெரிஞ்சு ஜெயிலரில் வந்து கரெக்டாக அவரை யூஸ் பண்ணார். பெருசாக வந்து அவரை போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறாமல், அவரை போட்டு ரொம்ப ஓவராக புழிஞ்சு எடுக்காமல், அவருக்கு என்ன வருமோ அதை வச்சு அப்படியே கரெக்டாக மேட்ச் பண்ணி அந்த படத்தை பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டாக கொடுத்தாரு.
ஆ
சமீப காலத்தில் நெல்சன் தான் அவர் சரியாக பயன்படுத்தியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப அவரை வந்து கஷ்டப்படுத்தாமல் பயன்படுத்தியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நான் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துறீங்க ரஜினி சார். கண்டிப்பாக அவரை விரைவில் வெளியே வந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு வீடியோவில் பார்க்கணும்னு நானும் ரொம்ப ஆசைப்பட்றேன் சார்.
நன்றி.